இன்றைக்கி வந்து பெங்களூருங்க, அப்புறம் சென்னை அவங்களுக்கு தேன் எடுக்கிறாங்க. இந்த அடை பாருங்க, கம்ப்ளீட்டாக நூற்றுக்கு நூறு சீல் பண்ண அடைங்க. கம்ப்ளீட்டாக வந்து தேனீக்களே வந்து நல்லா ப்ராசஸ் பண்ணி சீல் பண்ணதுக்கப்புறமா நம்ம தேன் எடுக்கிறோம். இந்த தேன் வந்து ப்ராசஸ் எல்லாம் பண்ண வேண்டியது இல்லைங்க. மூணு மாதத்துல பயன்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து அப்படியே வச்சுக்கலாங்க. அவங்க பேர் அன்பு அன்பு பெங்களூருங்க.
அன்பு Bengalur,
இன்னொருத்தர் வந்து Saravanan Chennai.
Saravanan Chennai.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இன்றைக்கி தேன் எடுக்கிறாங்க. ஒருத்தருக்கு வந்து ரெண்டு கிலோ, ஒருத்தருக்கு வந்து ஒரு கிலோங்க. டோட்டல் மூணு கிலோ தேன் எடுக்கிறாங்க. இந்த அடை பார்த்திங்கன்னா தேன் பெட்டியிலேருந்து எடுத்து வந்திருக்கிறாங்க. இதை வந்து நம்ம அதை மேலே சீல் பண்ணியிருக்கோம். தேனீக்கள் வந்து தேன் வச்சு கம்ப்ளீட்டாக அதே பதப்படுத்தி மூடி வச்சுருங்க. எப்படி மூடி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக சீல் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சீல் பண்ண பின்னாடி தேன் எடுத்தோம்னா தேன் வந்து நம்மளுக்கு கெட்டியாக இருக்குங்க. தேன் வந்து நல்லா ப்ராசஸ் ஆயிருங்க. இது வந்து நம்ம பெட்டியிலேருந்து எடுத்து வந்து இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. நம்ம வந்து இது இந்த பக்கம் பாருங்க, நல்லா சீல் பண்ணி இந்த மாதிரி அடையெல்லாம் கிடைக்காதுங்க. நல்லா தேன் சீசனில் பூக்கள் இருக்கிற ஏரியாவில் வச்சோம்னா தான் இந்த மாதிரி வந்து நல்லா தேனீக்கள் வந்து இந்த மாதிரி சீல் பண்ணி வைக்கணுங்க. இதை அறுக்கும்போது பார்த்து கவனமாக இருக்கணுங்க. இல்லைன்னா கத்தி வந்து மேலே கைக்கு வந்து பட்டுருங்க. இதை அறுத்து பழகணும். இந்த மாதிரி அறுத்துட்டு அப்புறம் இந்த மாதிரி மிஷினில் போட்டு சுற்றணுங்க. இதில் பார்த்திங்கன்னா தேனே இல்லாமல் இருக்குது. இதில் போட்டு சுற்றும்போது பார்த்திங்கன்னா எப்படி தேன் வருதுன்னு பாருங்கள். சைடில் வந்து நல்லா அடிக்குங்க. சுற்றும்போது சைடில் வந்து அடிக்கும் பாருங்கள். இப்போ திருப்பி சுற்றி போடுங்க. நீங்கள் வந்து அந்த பக்கம் ஒரு பத்து சுற்றி சுற்றிட்டுங்க. அப்புறமா திருப்பி போடணுங்க. அடையை வந்து திருப்பி போட்டு சுற்றணுங்க. திருப்பி போட்டு சுற்றணும்னா இந்த பக்கம் இருக்கிற தேன் வந்துடுச்சுங்க. எடுத்ததுக்கப்புறம் காட்டுறேன். அப்புறம் இந்த பக்கம் இருக்கிற அடையை நம்ம திருப்பி போட்டு சுற்றணுங்க. சுற்றிட்டோம்னாக்கா நம்மளுக்கு தேன் வந்துடுங்க. இவ்வளோதான் தேன் எடுக்கிற மெத்தேடு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. மேலே தெரிக்குது. ஆ எப்படி சுற்றுதுன்னு பாருங்கள். தேன் வந்து சைடில் வந்து அடிக்குங்க. கொஞ்சம் ஸ்பீடாக சுற்றுனீங்க, கொஞ்சம் ஸ்பீடு பண்ணுங்க. ஆ வர பரவ சொல்லுங்கள். போயிட்டு ஓகே. பார்த்தீங்கன்னா இதில் வந்து கம்ப்ளீட்டாக தேன் எல்லாமே நம்மளுக்கு வெளியில் வந்து பாருங்க இல்லைங்களா? எவ்வளோ வெயிட்டாக இருந்துன்னு பாருங்கள். பூராமே தெர்மோகோல் சீட் மாதிரி ஆகிடுதுங்க. வந்து ஒரே தேன் இருக்காது. இதில் பாருங்க தேன் எப்படி இருக்குதுன்னு.
ஊத்திக்க.
இந்த அடை அந்த பக்கம் வச்சுக்கோங்க. ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டிங்கன்னா தான் வரும். இல்லைன்னா கீழே முட்டிக்கு சுற்ற சுற்ற முட்டிக்குங்க. ரெண்டு அடை போட்டு சுற்றினதையும் இந்த மாதிரி ஊற்றிக்கணுங்க. பார்த்தீங்களா இந்த மாதிரி வந்து இதில் தேன் வந்து எப்படி ஒழுகுதுன்னு பாருங்கள். இது வந்து நல்லா முருங்கை பூங்க, எள்ளுப்பூ, மற்ற பதவல் செடிகள்லேருந்து வந்ததுங்க. அப்புறமா வந்து இந்த தேனீக்கள் வந்து நல்லா தேன் சேகரித்து வச்சுருக்குது பாருங்களேன். எப்படி இருக்கு மகரந்தம் கலந்த தேனுங்க. இது வந்து மகரந்தம் வந்து அப்படியே இருக்குங்க. இதில் வந்து மகரந்தமெல்லாம் நம்ம பிரித்து எடுக்கிறது இல்லை. நம்ம அப்படியே அதை ஃபில்டர் பண்ணாமையே தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஹைட்ராலிக் ஃபில்டர் வந்து நம்ம பண்ணுறது இல்லைங்க. இந்த மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த ராட்டு போட்டுங்க. அங்கே அடுத்த ராட்டு அறுக்குதுங்க.
இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல வெள்ளை அடையாக இருக்குங்க. இதில் தேன் சீசனில் வந்து நம்ம ஸ்டாக் பண்ணி எடுத்து வச்சு ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து டெய்லியுமே நூறு கிலோ பக்கம் தேன் எடுக்கிற அளவுக்கு நம்ம வந்து பெட்டியில் அதிகம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோங்க. இங்கே பார்த்திங்கன்னா சின்ன மிஷினாக வந்து நம்ம செஞ்சுருக்கிறோங்க. அரை கிலோ, கால் கிலோ, நூறு மில்லி எடுக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி நம்ம சின்ன மிஷினை வச்சுருக்கிறோங்க. பாருங்கள் தேன் எப்படி வருதுன்னு பாருங்க. நல்லா செந்தேன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா செந்தேனுங்க. டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இது வந்து தேன் வந்து நல்லா இருக்குங்க. டேஸ்ட் வந்து முருங்கைப்பூவும் எள்ளும் கலந்து வர்றதுனால வந்து டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இது வந்து இப்போ மழை பெஞ்சிடுச்சுன்னு இப்போ வந்து முருங்கைப்பூ இல்லைங்க. இதில் போன வாரத்துக்கு முந்தினி வாரத்தில் எடுத்ததுங்க. தேன் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் வந்து தேன் வந்து யார் எடுத்து கொடுத்தாலும் இந்த மாதிரி எடுத்து கொடுத்தாங்கனாலும் நீங்கள் ரேட் பார்க்காம நீங்கள் வந்து அடையிலேருந்து எடுத்து கொடுத்தாங்கனாக்கா கண்ணை மூடி தேன் யாருக்கிட்ட வேணாலும் வாங்கலாங்க. அதுக்கு நான் கேரண்டிங்க. அந்த தேனில் வந்து எந்த கலப்படமும் பண்ண முடியாது. அடிக்குது பாருங்கள். நம்ம அது பாட்டிலில் ஊற்றுறோம் பாருங்கள். தேன் வந்து நல்லா மடிஞ்சு விழுகுங்க. பாட்டில் வந்து இருபது கிராம் வருங்க டோட்டல் வெயிட்டு. தேன் பார்த்திங்கன்னா அது வந்து ராகனி வந்து இந்த அளவுக்கு மடிஞ்சு விழுகுது அப்படின்னாக்கா அதுக்கு வந்து நம்ம நல்லா வந்து சீல்டு ஹனி எடுக்கணுங்க. அதை வந்து இந்த மாதிரி சீல்டு ஹனி எடுக்கணுங்க. நம்ம பாட்டில் நிறைய ஊற்றிடுவோங்க. நம்ம வந்து இடையில பார்க்குறது பாட்டில் நிறைய ஊற்றினோம்னாக்கா நம்மளுக்கு வந்து ஒரு ஆயிரம் கிராமை தாண்டி தான் வருங்க. பாட்டில் வெயிட்டு ஆயிரம் கிராம், இந்த இருபது கிராமுங்க. டோட்டல் வந்து ஆயிரத்தி இருபது கிராம் வருங்க. நம்ம வந்து நிறையாவே ஊற்றிடுறதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி அறுபது கிராம் வருது. ஆமாம், இவ்வளோ பார்த்திங்கன்னா நிறைஞ்சிடுச்சுங்க. அவ்வளோதான், ஒரு பார்ட்டிக்கு தேன் எடுத்தாச்சுங்க. அங்கே பாருங்கள் ஊற்றுறாங்க பாருங்கள். இது தேன் வந்து இந்த கோம்பு கனியும் நம்ம வச்சுருக்கிறோம் பார்த்திங்கன்னா. தேன் அடை வந்து இந்த இருக்கிற தேன் அடை வந்து இருக்குங்க. நம்ம இத்தாலியன் பீ தேனடையும் நம்ம கொடுக்குறோங்க. அது வந்து ரேபிங்கன்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கனாக்கா நம்ம பக்கத்தில் இயற்கையாக இருக்கிற கூட தேனீ கூட்டங்கள் இருக்கும் பார்த்திங்கன்னா, மலை தேன், கொம்பு தேன், அடுக்கு தேன், அதுலேருந்து எல்லாமே தேன் வந்து திருடிட்டு வந்துருங்க. அந்த இத்தாலி தேனீக்கு வந்து ரேப்பிங் சென்சிட்டிவ் அதிகம் அப்படிங்கிறனால வந்து அந்த தேனடை வந்து டேஸ்ட் நல்லா இருக்குங்க. குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க அந்த தேனடைங்க. நம்ம அதுவும் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்குறோங்க. நாட்டு தேனும் பண்ணுறோங்க. நம்ம ரெண்டுமே பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம வேணும் க மக்கள் வந்து எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்து கொடுக்குறோங்க. இப்போ வந்து மூணு கிலோ எடுக்கிறோங்க. நம்ம வந்து ஒரே டைம் எடுத்துட்டோம்னாக்க இந்த பாத்திரத்தில் கொட்டுறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் நம்மளுக்கு சேவ் ஆகுங்க. இல்லைங்கிற போது நம்மளுக்கு வந்து இரநூறு கிராம் வேஸ்ட் ஆகுங்க. நம்ம சுற்றுறாங்க பார்த்திங்களா. நம்ம கொஞ்சம் தள்ளி நின்ட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து ரெண்டுமே தெரியுதுங்க. நம்ம கொஞ்சம் தள்ளி நின்ட்டோம்னா அப்படியே எல்லாம் பார்த்துக்கலாம் பாருங்கள். நம்ம வீட்டில் இருந்து பார்க்குற மாதிரியே நம்ம வந்து பார்த்துக்கலாங்க. அங்கே அடை போட்டு திருப்பி போட்டு சுற்றுறாங்க.
அடை பத்தலைன்னா மறுபடியும் நம்ம வந்து தேன் எடுத்துக்கிறோங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து வெளியில் தேன் வாங்குறீங்க அப்படின்னாக்கா பாட்டிலில் வந்து அடைக்கப்பட்ட தேனை வாங்காதீங்க. எங்கள் கிட்டவே தேன் வாங்காதீங்க. நாங்களே சொல்கிறோம், எங்கள் கிட்டேருந்து ஆரம்பிங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி தேன் எடுத்து வாங்குனீங்கன்னா தான் அதிகம் நல்ல சுத்தமான தேன் கிடைக்குங்க. நீங்கள் எங்கள் கிட்ட மட்டும் பாட்டில் வாங்க, மற்றவங்க எடுத்து வாங்க நாங்கள் சொல்ல, நீங்கள் எங்கள் கிட்டவே பாட்டில் அடைக்கப்பட்ட தேனை வாங்க வேண்டாங்க. இந்த மாதிரி எடுத்தே வாங்குங்க. எங்கள் கிட்டேருந்தே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி தேனடி தேன் வந்து நேரடி எடுத்து கொடுக்குற போது எதுவும் கலப்படத்துக்கு வாய்ப்பு இல்லைங்க. அப்போ எல்லாருமே வந்து தேனீ வளர்க்குறவங்க வந்து அதிகமாவாங்க. இப்போது இந்த இது இருக்கும்போது கலப்படம் பண்ண முடியாது. இந்த மாதிரி நீங்கள் எடுத்தே வாங்கினீங்க அப்படிங்கிற போது தேனீ வளர்ப்பாளர்கள் வந்து அதிகமாவாங்க. மகரந்த சேர்க்கை செய்கிறதுக்கு தேனீக்கள் அதிகமாகுங்க. உணவு உற்பத்தி அதிகமாகு. நீங்கள் பாட்டில் அடைக்கப்பட்ட தேன் வாங்கினீங்கன்னா இப்போ வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா சைனாவிலேருந்து தேன் வந்துடுதுங்க, பாகிஸ்தான்லேருந்து தேன் வந்துடுது. எல்லாம் நியூஸில் வந்து அந்த ஒரு ஒரு வருஷமாக போட்டிருக்காங்க. செயற்கை தேன் பார்த்தீங்கன்னா இயற்கை தேன் விட செயற்கை தேன் வந்து நல்லா பண்ணி கொடுத்துட்றாங்க. லேப் டெஸ்ட் பண்ணோம்னா அது கண்டே பிடிக்க மாட்டேங்குது, எல்லா டெஸ்ட்டும் பாஸ் ஆகுது. அதனால தான் நம்ம வந்து சொல்கிறோங்க, நீங்கள் வந்து குடும்பத்துக்கு குடு எல்லாமே சாப்பிட்றதுக்கு எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நேரடி எடுத்து வாங்குங்க. நீங்கள் எங்கள் கிட்ட வாங்கணுங்கிறது இல்லைங்க. லோக்கலில் வந்து உங்கள் ஏரியாவில் தேனீ வளர்ப்பாளர்கள் இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்ககிட்ட இதே மாதிரி எடுத்து கொடுக்க சொல்லி தேன் வாங்குங்க. நான் சைனா தேனெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி நேரடி எடுத்து கொடுக்குற போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு அறநூறுவாய்க்கு மேலே சொல்லுவாங்க. சீசன் டைமில் வந்து அறநூறுவாய்க்கு கொடுப்பாங்க. சீசன் இல்லாத போது எட்நூறுரூவாய்ங்க. அப்புறமா ஆயிரரூவா வரைக்கும் நம்ம கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் நம்ம வந்து எட்நூற்றம்பது ரூபாய்னு கிலோ எடுத்து கொடுக்குறோமுங்க. இதில் எத்தனை வேலைகள் இருக்குது, எத்தனை சிரமம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பிள்ளை தோட்டத்துலேருந்து பெட்டி அடைகள் இங்கே கொண்டு வரணுங்க, ஸ்டோரேஜ் பண்ணணும். அப்புறமா மறுபடியும் அதைய கொண்டு போய் அங்கே பெட்டிக்கு போடணுங்க. இது வந்து நிறைய வேலை இருக்குதுங்க. இருந்தாலும் வந்து மக்கள் இந்த மாதிரி கேட்குறதுனால நம்ம வந்து எடுத்து கொடுக்குறோமுங்க. இது நம்ம தோட்டத்துக்குள்ளே போய் அங்கேயே பெட்டி கட்டவே மிஷினெல்லாம் கொண்டு போய் தேன் எடுத்தோம்னாக்கா வர்ற செலவு போகிற செலவு இல்லைங்க. இது வந்து டிரான்ஸ்போர்ட் செலவு அதிகமாக வந்துடுதுங்க. இப்போ ரெண்டு கிலோ பண்ணியாச்சுங்க. அவர் வந்து அன்பு அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம நல்லா டைட்டாக இறுக்கி ஒட்டிருங்க. பார்சலில் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. எல்லாமே ஃபைவ் கோரு நம்ம காட்டன் பாக்ஸ் போட்டோங்க, அதனால் உடையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கூட ஒரு ஆள் பிடிச்சி டக்குன்னு ஒட்டுங்க. அது அப்புறமா அடிக்கல, காலி அடையெல்லாம் அப்புறம் அடிக்கலாம். இந்த பார்சலை வந்து டக்குன்னு ஒட்டுறதுக்கு போட்டு ஒட்டுங்க.
நம்மகிட்ட தேன் அடை இருக்குங்க, தேன் நெல்லி இருக்குது, குல்கந்து இருக்குங்க, மகரந்தம் இருக்குது, எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க. வேணுங்கிறத வந்து நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாங்க. அவர் அன்பு அப்படிங்கிறது வந்து எந்த ஊர் அது?
பெங்களூர்.
போஸ்ட் பெங்களூர். போஸ்ட்டில் அனுப்புது. போஸ்ட்டா குரியரா?
போஸ்ட்.
ஆ, போஸ்ட்டில் கேட்டிருக்காங்க. ஒரு சில ஏரியாவுக்கு வந்து கொரியர் வந்து கரெக்டாக சர்வீஸ் இல்லை அப்படிங்கிற போது நம்ம போஸ்ட்டில் அனுப்பிடுறோமுங்க. அவங்க வந்து பார்ட்டி எதில் போட சொல்கிறாங்களோ அதில் போட்டுறோமுங்க. அவர் அன்புக்கு முடிஞ்சதுங்க. இப்போ அடுத்தது வந்து சென்னைக்கு எடுக்கிறோமுங்க. அவர் பேர் என்ன மறந்துட்டேன், சரவணன். சரவணன் Chennai. தேன் வந்து எப்படி கெட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். அந்த பார்சல் ரெடி ஆகிடுதுங்க. அது பார்த்திங்கனாக்கா நம்ம டிக் பண்ணிவிட்டு மேலே வந்து செல்லோ டேப் போட்டிடுவோங்க. இது வந்து ஸ்பேன் காற்றுக்கு தேன் ஆடுது. இது கொஞ்சம் நிறைய ஊற்றிடுங்க. பாட்டில் கொஞ்சம் ஒடுக்கமாக இருக்குது, டைட் பண்ணி நிறைய ஊற்றிடுங்க. தேன் வந்து செந்தேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம பார்த்தோம்னாலே நாக்கில் எச்சில் வருங்க. நீங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள், குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள், உங்கள் ரிலேட்டிவ் கொடுத்து பாருங்கள், நண்பர்களுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நேரடியாக எடுத்து வாங்குங்க. என்ன எடுத்து வாங்குறதுக்கு எடுத்து கொடுக்கறக்கு ஆள் இல்லைன்னு சொல்ல நம்ம வந்து எல்லா வசதியும் பண்ணிட்டோங்க. மக்களுக்கு வந்து தேன் எடுத்து கொடுக்கறக்கு நம்ம வந்து எல்லா வசதியுமே பண்ணிட்டோம். அப்படிங்கிற போது மக்கள் வந்து இந்த மாதிரி எடுத்து வாங்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. நாங்களே பாட்டில்லையே அடைச்சி தேன் விற்பனை செஞ்சாலும் நீங்கள் அதை வாங்காதீங்க, நேரடியாக எடுத்து வாங்குங்க. எத்தனை ஆயிரத்தி ஐம்பது கிராம் இருக்குதுங்க. சாம்பிள் வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு பாட்டில் சாம்பிள் ஊற்றிங்க. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேன் நெல்லி செய்கிறோம்னு சொல்லி போட்டுங்க பச்சை தே நெல்லி நெல்லிக்காய் தேனுக்குள்ளே போட்டுருவாங்க. அப்புறமா இஞ்சி உள்ளே போடுவாங்க, இன்னும் என்னென்னமோ பண்ணுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க தவறாக பயன்படுத்திக்கிறதுனால வந்து தேன் புளிச்சு போச்சு, நீர்த்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தேன் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறதுக்காக நம்ம ஒரு சாம்பிள் வச்சுக்கிறோங்க. இந்த சாம்பிள் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் இருக்குங்க. இவர் வந்து கூட வந்து ஏதோ வேறு ஐட்டமெல்லாம் வாங்கியிருப்பாராட்டிருக்குது. அது என்ன தேன்? அது குல்கந்து.
இவர் குலுக்கந்து நாவல் தேன்.
குல்கந்து வாங்கியிருக்காருங்க. நாவல் தேன், குல்கந்து, நாவல் தேனுங்க. ராகணி நேரடி எடுக்கிறத ஒரு கிலோ வாங்கியிருக்காருங்க. ஒரு பார்சல் ரெடி ஆகிடுச்சுங்க. ரெண்டாவது பார்சல் வந்து ரெடி பண்ணுறாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி இருந்ததுன்னா டக்குன்னு நம்ம அட்டைப்பெட்டி அந்த மாதிரி போட்டுக்கலாமா பெங்களூருக்கு அனுப்புகிற மாதிரி. இவங்க வந்து மூணு ஐட்டம் வருதுனால அதுக்கு அட்டைப்பெட்டி வச்சு நம்ம சைடில் வந்து ஒட்ட வைக்கிறதுக்கு முடியறதில்ல. அதனால நம்ம ஆர்டிபிஎஸ்சிலே கார்ட்டன் பாக்ஸ் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிறோங்க. இந்த மாதிரி வந்து சரவணன் Chennai அவருக்கு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறோமுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தேன் நெல்லி இருக்குதுங்க. நம்மக்கிட்ட தேன் அடையும் இருக்குங்க. அடையாக வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. நம்ம பிரேம் பிரேமோட வேணாலும் வாங்கிக்கலாம், பிரேம் இல்லாமல் வேணாலும் இந்த மாதிரி பாருங்க சிறுசு இருக்குது, பெருசு இருக்குது, மூங்கில் குருத்து இருக்குங்க. நம்ம அவங்க தேன் எடுத்து பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இங்கே வந்துக்கலாங்க. இதை பார்த்துக்கலாம்.
இல்லை கொரியரில் பார்த்தீங்கன்னா பார்சல் எல்லாம் தூக்கி தூக்கி வீசுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நல்லா டைட்டாக சுற்றி ஒட்டி கொடுத்துடணுங்க. இல்லைன்னா பார்சல் பார்த்திங்கன்னா உடச்சிருவாங்க. ஏதோ சில பிர பார்சலில் பார்த்திங்கன்னா ஏதோ சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யுங்க. இருந்தாலுமே வந்து நம்ம லிக்விட் ஐட்டம் அப்படிங்கிறதுனால எல்லா பார்சலும் எடுக்கிறது இல்லைங்க. பி வேக்ஸ் அனுப்புகிறோன்னா பிரச்சனை இல்லைங்க, எதில் வேணாலும் அனுப்பிக்கலாங்க. இந்த மாதிரி லிக்விட் ஐட்டம் அனுப்புறது போது நம்ம வந்து நம்ம அதில் வந்து எடை போட்டு டோட்டல் எடை எழுதி எழுதிக்கிறோமுங்க. எழுதிட்டு மேலே வந்து லேபிள் ஒட்டிட்டு மார்க் பண்ணிக்கிறோங்க. பார்த்திங்கன்னா நாலு பக்கமுமே மார்க் பண்ணிடுவோங்க. அந்த மார்க் இருக்கான்னு பார்த்துக்குங்க. பார்சல் பிரிக்கிற போது எல்லாமே வீடியோ எடுத்துக்குங்க. பாட்டில் உடஞ்சிருக்குதா, இல்லை வந்து பார்சல் மாறி வர்றதுக்கு வாய்ப்பு என்ன, பார்சல் வந்து மாறிடுங்க. நம்ம வந்து ஒரு நாளைக்கு நாலஞ்சு பார்சல் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிக்கர் மேலே ஒட்டுற போது மாறிடுங்க. ஓகே, ரெண்டு பார்சல் ரெடிங்க. பெங்களூர் சென்னைக்கு ரெண்டு பார்சல் ரெடி. ஓகே, இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேன் அடை இருக்குது பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி தேன் அடையும் வச்சுக்கலாங்க. அப்புறமா பெரிய அடை இருக்குது, சின்ன அடை இருக்குதுங்க. இந்த மூங்கில் குருத்தும் இருக்குது. இது வந்து புல்கந்து, இது தேன் இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா மகரந்தம் பாருங்க. இது வந்து தேனி காலில் கொண்டு வர்ற மகரந்தங்க. பீ போலன் பெனிஃபிட். நீங்கள் இதனுடைய நன்மைகள் எல்லாமே வந்து கூகுளில் வந்து அடிச்சிங்கன்னா வந்துடுங்க. பீ போலனுடைய பெனிஃபிட் அப்படின்னு அடிச்சிங்கனாக்கா கூகுளில் வந்து தெளிவாக விக்கிபீடியாவில் நம்மளுக்கு எல்லா சந்தேகமும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நான் சொல்கிறத விட அதில் கூகுள்லேயே வந்து எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பி இன்வெர்டேஷன் சொல்கிறோங்க. ஹனிக்கு பதிலாக பி இன்வெர்டேஷன் சொல்கிறோம். அது என்ன அப்படிங்கிறத வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ தேன் எடுத்தாச்சுங்க. இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.